அன்பு நேயர்களுக்கு வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய பிறந்த நாள் இந்த ஏப்ரல் மாதத்தை அம்பேத்கருடைய மாதமாக கொண்டாட வேண்டும் என்று நீலம் பண்பாட்டு மையம், அதாவது திரைப்பட இயக்குனர் அண்ணன் ரஞ்சித் அவர்களுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் வேர்ச்சொல் என்கிற ஒரு கலந்தாய்வு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியில் பேசிய பல பேருடைய கருத்துகள் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் நமக்கு உண்டான உடன்பாடுகள், நமக்கான எதிரான கருத்துகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். அதாவது வேர்ச்சொல் நிகழ்ச்சியில் பேசிய இந்த ஷாலின் மரியா அப்படி என்கிற இவர் எப்பவுமே ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா பேசக்கூடிய ஒரு நபர். இவர் என்ன பேசுறாருன்னா, திராவிட இயக்கமும் சரி, Periyar இயக்கங்களும் சரி, கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் சரி, தலித்துகளுக்காக ஒரு போராட்டத்தையும் நடத்தவில்லை, தலித்துகளுக்காக இவர்கள் எந்த விதத்திலும் போராடவில்லை அப்படி என்று பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில், அதாவது சில தரவுகளை, அதாவது ஆதாரமற்ற சில தரவுகளை அவர் அடிப்படையாக கொண்டு குற்றம் சாட்டி கொண்டு போகிறார். அப்படி போகும்போது அதற்கு அடுத்ததாக வந்து பேசக்கூடியவராக இருக்கக்கூடிய ஆதன் தீட்சண்யா அவர்கள் மிகச் சிறப்பாக அதே மேடையில் இவர்களுக்கு பதிலடியையும் அங்கேயே அவர் கொடுத்து விடுகிறார். அதாவது என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு Ambethkar பெயரால் இயங்கக்கூடிய இயக்கமாகட்டும் கட்சியாகட்டும் பாஜகவின் இரு அந்த அவங்களுடைய கிடுக்கு பிடியில் சிக்கி சின்னாபின்னமாகி வலதுசாரி அந்த எண்ணத்தோடு இணைந்து படிந்து அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் திராவிட இயக்கமும் சரி, கம்யூனிஸ்ட் இயக்கமும் சரி, Periyar இயக்கமும் சரி, அப்படி இன்றைக்கும் சற்றும் குறையாமல், வேகம் குறையாமல் பாஜகவை, சனாதனத்தை, ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர்களில் மிகச்சிறந்த ஒரு தலைவர் என்றால் அது அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் அப்படி என்று அந்த மேடையிலேயே குறிப்பிட்டு அவர் பதிலடியும் கொடுக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பகுஜன் சமாஜ் கட்சி மாயாவதி அவர்களாகட்டும், ராம்விலாஸ் பாஸ்வான் ஆகட்டும், இவர்கள் எல்லாருமே பாஜகவிடம் ஏதோ ஒரு நெருக்கடியில் அடிபணிந்து போய்விட்டார்கள். ஆனால் இங்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் Periyar இயக்கத்தோடும் திராவிட இயக்கத்தோடும் கம்யூனிஸ்டுகளின் துணையோடும் எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து சண்டமாருதம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி என்று அந்த மேடையிலேயே அந்த அம்பேத்கரின் பெயரில் வலதுசாரிகளாக உலா வந்து கொண்டிருக்கிற இந்த ஷாலின் மரியா போன்றவர்களுக்கு பதிலடியும் கொடுத்து விடுகிறார். இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்விகள், திராவிடம் அப்படி என்று சொன்னால் இவர்களுக்கு ஏன் பற்றி எரிகிறது? திராவிடம் என்ற சொல்லை தந்தை பெரியாரோ பேரறிஞர் அண்ணாவோ கலைஞர் அவர்களோ திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த யாரோ ஒருவர் கண்டுபிடித்த ஒரு சொல் அல்ல. திராவிடம் என்பது அயோத்திதாச பண்டிதர் ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் அவர்களுடைய காலத்திலேயே அவர்கள் பயன்படுத்திய சொல் தான் திராவிடம். இந்த திராவிடம் என்பது அதாவது நாங்கள் முதன்மையானவர்கள், இந்த மண்ணின் மூத்த குடிகள், பூர்வ குடிகள், ஆகவே நாங்கள் ஆதி திராவிடர்கள் அப்படி என்று பின்னாளில் அது வந்து அப்படியே கூறப்பட்டு சொல்லப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல் இந்த திராவிடம். அப்படி இருக்கும்போது இந்த திராவிடத்தை பல பேர் வந்து புடிச்சு தொங்கிக்கிட்டு திராவிடம் என்ன கிழித்தது, என்ன செய்தது, தலித்துகளுக்கு எதிரான ஒரு மனநிலையில் தான் இந்த திராவிடம் செயல்படுகிறது அப்படி என்று சொல்லக்கூடியதை ஒரு நாளும் ஒருபோதும் ஏற்க முடியாது. அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சொல்கிற கருத்து நமக்கு சிலவற்றில் உடன்பாடு இருக்கிறது, ஆனால் சிலவற்றில் நமக்கு முழுமையாக உடன்பாடு கிடையாது. அவர் என்ன சொல்றார்? நாங்கள் தலித்துகள், நாங்கள் தனித்துவமானவர்கள், அது வரைக்கும் சந்தோஷம். தலித்துகள் தனித்துவமானவர்கள் அப்படி என்பது வரை நமக்கு சந்தோஷம். ஆனால் உங்களை விட மேன்மையானவர்கள், அப்படி விட உங்களை விட சிறந்தவர்கள் அப்படி என்று சொல்வதை புரட்சியாளர் Ambethkar ஏ ஏற்றுக்கொள்ள மாட்டார். காரணம், புரட்சியாளர் Ambethkar அவர்கள் சுதந்திரம், சகோதரத்துவம் இதை இது வந்து இந்த இந்தியாவில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்து சனாதனத்தை எதிர்த்து முதலாளித்துவத்தையும் பிராமணரையும் எதிர்த்து அவர் சண்டமாருதம் செய்தார். மனுஷனை மனுஷனா சமமாக பார்க்க வேண்டும், எல்லாருக்கும் சுதந்திரம் சமமான அளவில் இருக்க வேண்டும், உரிமை சமமாக இருக்க வேண்டும், அதுவரை என்னுடைய போராட்டம் தொடரும், இதற்கு முற்றிலும் எதிராக இருப்பது முதலாளித்துவமும் இந்த பிராமணமும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு பின்னால் சொல்கிறார், இந்த பிராமணர்கள் என்றால் யாருன்னு தெரியாம போயிடும், யாரை எதிர்த்து நீங்கள் சண்டை போடுவீர்கள், அந்த குழப்பம் வரக்கூடாது என்பதற்காக பிராமணர்கள் என்பது இந்த பூணூல் போட்டு குடுமி வைத்துக் கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்து மதத்தின் சனாதன கொள்கையையும் அந்த ஏற்ற தாழ்வுகளையும் சரிதான் அப்படி என்று சொல்லிக்கொண்டு அவன் எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி, எந்த உருவத்தில் வந்தாலும் சரி, அவன் பிராமணன் தான், அவனை எதிர்த்துதான் நாம் போராட வேண்டும் அப்படி என்று புரட்சியாளர் Ambethkar அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்றைய காலகட்டம் அண்ணன் திருமா அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது தலித் அரசியல் பேச வேண்டிய நேரம், இது வந்து மற்ற குறிப்பிட்ட சாதிகள் அரசியல் பேச வேண்டிய நேரம் கிடையாது. புரட்சியாளர் Ambethkar கண்ட கனவான சுதந்திரம், சகோதரத்துவம், அனைவருக்குமான சுதந்திரம், அனைவருக்குமான சகோதரத்துவம், இதற்கான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படி என்று சமரசம் ஒரு துளி கூட சமரசம் செய்து கொள்ளாமல் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், அதன் கூ அதன் கூட்டு ஆடியதாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து அவர் சண்டமாரதம் செய்து கொண்டிருக்கிறார். தலித்துகளுக்கு போ போராடவில்லை என்று, அதாவது திராவிடமும் சரி, கம்யூனிஸ்டுகளும் சரி, Periyar இயக்கமும் சரி, தலித்துகளுக்கு ஆதரவாக போராடவில்லை என்பது மிகப்பெரிய அப்பட்டமான ஒரு பொய். தந்தை Periyar அவர்கள் ஏண்டா கோயிலுக்குள்ள உடல உள்ள உடலை அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தி இருக்கிறார். இது வரலாறு. தலித்துகளுக்காக கம்யூனிஸ்டுகள் நடத்தாத போராட்டம் கணக்கில்லாத போராட்டங்கள். அப்படி அதாவது ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்லுவான்னா, Periyar இயக்கத்திலும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலும் இருக்கிறவர்களை பார்த்து அங்க பள்ளனும் பறையனும் தாங்க இருப்பான் அப்படி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தங்களுடைய உரிமையை இவர்கள் தான் மீட்டெடுக்க போகிறார்கள். தலித் அரசியலை இவர்கள் கையில் எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கான இயக்கம் இதுதான் அப்படி என்று திராவிட இயக்கத்திலும் சரி, Periyar இயக்கத்திலும் சரி, Periyar மேல் பற்று வந்ததற்கும் இதுதான் காரணம். கம்யூனிஸ்டுகள் இயக்கத்திலும் தலித்துகள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறார்கள்.
இப்படி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படி என்று எழுச்சி தமிழர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிற, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்டுகள், Periyar இயக்கங்கள் இவற்றோடு சேர்ந்து அவர் வந்து ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் Ambethkar இன் பெயரால் Ambethkar இன் பெயரை சொல்லி வலதுசாரி சிந்தனையை நமக்குள் கொண்டு வந்து திணிப்பதற்காக சில கூட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இன்னைக்கு அண்ணன் ரஞ்சித் அவர்கள் வந்து கையெடுக்கிற அந்த நடத்துகிற விஷயங்கள் எல்லாமே சரிதான். ஆனால் அவருடைய புரிதல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருக்கிறதோ, இது ஒரு பழிவாங்குகிற நோக்கமாக எண்ணமாக மாறிவிடக் கூடாது. அதாவது அவன் என்னை அடிமைப்படுத்தினா அதனால் அவனை நான் மீண்டும் அடிமைப்படுத்துவேன் அப்படி என்று ஒரு மனநிலைக்கு நாம் வருவது புரட்சியாளர் Ambethkar உம் சரி, அயோத்திதாச பண்டிதரும் சரி, ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் சரி, நமக்காக போடிய தன் போராடிய தந்தை Periyar அவர்களும் சரி, இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது அண்ணன் திருமா அவர்கள் தலித்துகளுக்காக மட்டும் போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் அல்ல, தலித்து மக்களோடு சேர்த்து பிசி மக்களுக்கும் சேர்த்து போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவராக அவர் மாறியதின் விளைவுதான் அவருக்கு மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கும் பேரன்பும் அவர் மேல் மிகப்பெரிய மரியாதையும் இன்றைக்கு வந்து இருக்கிறது. இதைத்தான் அரசியல் முன்னெடுப்பாக நாங்களும் பார்க்கிறோம். இந்த நிலை தொடர வேண்டும், சகோதரத்துவம் வளர வேண்டும். ஆஹ் பார்ப்பன நம்ம எப்படி பிரித்து வைத்தானோ அப்படியே நாம் இருக்கக்கூடாது, நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நினைக்கிற இந்த காலகட்டத்தில் தலித் அரசியல் எது சிறந்த தலித் அரசியல், யார் சிறந்த தலித் அரசியல் செய்கிறார்கள் அப்படி என்ற இந்த பேச்சுக்கள் எல்லாம் நம்முடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய தடைக்கல்லாகத்தான் வந்து சேரும். அதாவது இந்த ஆர் எஸ் எஸ் பாஜகவை இங்க உள்ள விட்டது யாரு அப்படி என்று அண்ணன் ரஞ்சித் அவர்கள் ரொம்ப காட்டமாக கேள்வியை கேட்கிறார். அதற்கு உள்ள விட் அவனை உள்ள விட வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் ஆயிரம் ஆண்டு காலமாக அவன் இங்கதான் இருக்கான், நம்ம கூட தான் இருக்கான். அவனை மேல வரவிடாமல் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கமும் சரி, தலித் இயக்கங்களும் சரி, Periyar இயக்கங்களும் சரி, சமூக நீதியை பேசுகிற இயக்கங்களும் சரி, கம்யூனிஸ்டுகளும் சரி, அவனை காலில் போட்டு அடக்கி மிதித்து வச்சே நம்ம நிலைமை இப்படி இருக்கு தமிழ்நாட்டுல. ஆக அவன் எப்பவோ உள்ள வந்துட்டான். அவனை அடக்கி வைத்திருப்பது யாருன்னு வேணா கேளுங்க. அதற்கு சொந்தக்காரர்கள் திராவிட இயக்கமும் தலித் இயக்கமும் சமூக நீதி பேசுகிற மனிதர்களும் கம்யூனிஸ்டுகளும் தான் இதற்கு காரணம் அப்படி என்று என்னால் சொல்ல முடியும். அதை விட்டுவிட்டு அதாவது யார் Ambethkar உக்கு சொந்தக்காரர்கள், யார் Ambethkar இன் வாரிசுகள், யார் தலித்துகள், யார் தலித் அரசியலை பேசுவது, நேர்மையாக பேசுவது அப்படி என்று வீண் விவாதம் நம்மை வேறு மாற்று வழி பாதையில் திசை திருப்பி பாஜகவுக்கு எதிராக நாம் போராடுகிற மனநிலையை உடைக்கிற அந்த ஒரு உந்து சக்தியாகத்தான் பாஜக உங்களை பயன்படுத்துகிறதோ அப்படி என்ற ஒரு சந்தேகம் வந்து மக்கள் கிட்ட வந்துவிடக் கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அண்ணன் ரஞ்சித் அவர்களுக்கு இந்த பதிவு நான் அதாவது என்னுடைய கோரிக்கையாகவும் நான் வைக்கிறேன். உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முன்னெடுப்புகள் எல்லாமே சரியா இருக்கு. ஆனால் குறுகிய வட்டத்தை விட்டு அண்ணன் வெளியே வரணும். இன்னும் மிகப்பெரிய விசாலமான பார்வையை அவர்கள் இந்த சமூகத்தின் மீது வைக்க வேண்டும். தலித்துகளுக்காக மட்டும் போராடும் ஒரு மனிதனாக இல்லாமல் பொது அரசியலையும் நீங்கள் பேச வேண்டும் அப்படி என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தலித்துகளுக்காக தலித்துகள் மட்டுமே போராடி இந்த விடுதலை கிடைத்ததா? இன்னும் விடுதலையே கிடைக்கல, ஓரளவுக்கு இப்பதான் தலை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். கிடைத்ததா அப்படி என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. Periyar ஐ தலித் அல்லாத தலைவர் என்று ஒதுக்க பார்க்கிறார்கள். ஆனால் அவர் வாழ்நாள் முழுவதும் அவர் போராட்ட களத்தில் ஒரு பகுதியை தலித்துகளுக்காக, தலித் மக்களுக்காக அவர் செலவு செய்திருக்கிறார். கம்யூனிஸ்டுகளும் அப்படித்தான் போராடி இருக்கிறார்கள். திராவிட இயக்கம், திராவிடம் என்பது பறையனுக்கு சொந்தமான ஒன்று, ஆதி திராவிடன். ஆக இந்த திராவிடத்தை ஒழிப்பேன் அழிப்பேன் அப்படி என்று சொல்லும் போது முதலில் கோபம் வர வேண்டியது யாருக்கு என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த திராவிட சித்தாந்தம் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தேவைப்படுகிறது அப்படி என்பதை மட்டும் என்னால் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும். ஆக நம்ம வந்து எதிராளிக்கு பலியாகி விடாமல், நம்முடைய அரசியலை தவறாக பாதி திசை மாற்றி போகாமல், அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த ஒரு நோக்கத்திற்காக எப்படி அவருடைய பார்வை பறந்து விரிந்து கழுகு பார்வையாக இருக்கிறதோ அப்படியே நாமும் சிந்தித்தால் நமக்கான எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். சமூக சகோதரத்துவ நல்லிணக்கம் நிச்சயம் கிடைக்கும். நாம் புரட்சியாளர் Ambethkar கண்ட கனவான சுதந்திரம், சமூக அதாவது அனைவருக்குமான சகோதரத்துவம், இதை நாம் பெற முடியும். இதுதான் நாம் புரட்சியாளர் Ambethkar உக்கு செய்யக்கூடிய ஒரு கைமாறாக இருக்கும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, ஒரு Ambethkar அவர்கள் ஒரு தன்னுடைய வாழ்நாள் கடைசியில் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அதாவது பைபிள்ல ஒரு வசனம் இருக்கும், அதாவது இயேசுநாதர் அவர்கள் சொல்லியிருப்பார், அதாவது வாழ்க்கையின் கடைசி நாட்களில் என்னுடைய பேரை சொல்லிக்கொண்டு கள்ள தீர்க்கதரிசிகள் வருவார்கள், இந்த பூமியில் உலா வருவார்கள் அப்படி என்று அவர் சொல்வார். அதாவது என்னுடைய நாமத்தின் பேரிலேயே, அதாவது பிசாசுகள், கள்ள தீர்க்கதரிசிகள், இப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இதையே Ambethkar அவர்களும் ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார். நான் யாரை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறேனோ, நான் யாருக்கு உரிமை வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறேனோ, யாரிடம் இருந்து அந்த உரிமை பறிக்கப்பட்டதோ அவன் கூட கை சே கை கோர்த்துக்கிட்டு என் பேரை சொல்லியே இங்கே அரசியல் செய்கிற காலம் வரும். ஆக மக்களாகிய நீங்கள் தான் பொறுப்புணர்வோடு விழிப்புணர்வோடு இருந்து நீங்கள் அதாவது புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படி என்பதை புரட்சியாளர் Ambethkar அவர்கள் அன்றைக்கே சொல்லிவிட்டார். ஆக யார் உண்மையான போராளிகள் அப்படி என்பதை உங்களிடத்திலேயே நான் விட்டு விடுகிறேன். ஆனால் என்னுடைய ஒற்றை கருத்து, இங்கே சாதி, மதம், இனம், மொழி இவற்றையெல்லாம் கடந்து மனிதனாக வாழ நாம் பழகிக்கொள்ள வேண்டும் அப்படி என்பதை மட்டும் மிக அழுத்தமாக பதிவு செய்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.